என்னை பொறுத்தவரைக்கும் பிள்ளையார்பட்டி, திருச்செந்தூர் எப்பொழுதும் நன்மை. அடிவயிறு, கழிவுகள், முதுகுத்தண்டுவடம், முட்டு, பாதம். சனி ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டம். வாக்கியபடி அடுத்த வருடம் இருந்தாலும் திருக்கணிதப்படி 2025ஆம் ஆண்டு. உடற்பயிற்சி தயவு செய்து செய்யுங்கள் ஐயா. தொழில், உத்தியோகம், வியாபாரம், சுபகாரியத்தில் ஒரு குறையும் கிடையாது. திருமணத்தில் பந்தத்தில் ஏற்கனவே பாதிப்பு இருந்தவர்கள் கூட மீண்டும் நல்லபடியாக அமையும். கணவன் மனைவி பிரச்சனைகள் எல்லாம் தீரும். குடும்பத்தில் அதிக அக்கறை கொள்ளக்கூடிய அமைப்பு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய துணை துணைவியாருடைய நீண்ட நாள் பிரச்சனைகள் தீர்த்து கொடுக்கக்கூடிய அமைப்பு. பெற்றோர் பெரியோர்களுக்கும் உங்களுக்கும் இருந்த மனத்தாங்கல் தீரும். பாரம்பரியமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக தொழில் அமைப்பெல்லாம் தீரும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இது இல்லை அது இல்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்த மேஷராசிக்காரர்களுக்கு எல்லாமே நல்லதாகும். ஆச்சரியமாக இருக்கும். பழைய கடன்களை செட்டில் செய்து புது முதலீடுகள் செய்யக்கூடிய மேஷராசிக்காரர்கள் அனுகூலத்தை பெறுவார்கள். தனிப்பட்ட முறையில் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு அற்புதமான அமைப்பு கிடைக்கும். தேக ஆரோக்கியமும் உடற்பயிற்சியும் செய்பவர்களுக்கு அஷ்டலட்சுமி கடாட்சியம் கிடைக்கும். திருமணம்லாம் செய்கிறதுக்கு யோசித்தீர்கள் என்றால் குருவுடைய அமைப்பு மே மாதத்திலிருந்து 7ஆம் இடத்தை பார்ப்பதெல்லாம் 12 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும். அதெல்லாம் கட்சியில் கெட்டு போயிடும். டக்குன்னு கல்யாணம் பண்ணிக்கிங்க. இந்த செட்டில் ஆகிட்டு கல்யாணம் பண்ணோம் அது பண்ணோன்னா 12 வருஷம் ஆகும். தேவையாக யோசிக்கிங்க. உங்களை யாருமே கவனிக்கிறதுக்கே இருக்க மாட்டாங்க. வேலையாட்களால் ஏற்பட்ட தொந்தரவெல்லாம் போயிடும். நல்ல வேலையாட்கள் கிடைப்பாங்க. நிறைய தொழில் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணுவீங்க. அதை செய்யலாமா இதை செய்யலாமான்னு பேச்சுவார்த்தை நடந்துன்னு இருக்கும், பண்ண மாட்டீங்க. இப்போ எல்லாமே ஆரம்பிச்சிருவீங்க. டக்கு டக்குன்னு முதலீடுகளுக்கு பஞ்சம் இருக்காது.